கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய காலி வேத தியானம் ஏசாயா இருபத்தி ஆறு பதினொன்று உமது கை ஓங்கி இருக்கிறது அவர்கள் அதை காணாதிருக்கிறார்கள் ஆனாலும் உமது ஜனத்துக்காக நீர்கொண்ட வைராக்கியத்தை கொண்டு வெட்கப்படுவார்கள் அக்னி உம்முடைய சத்துருக்களை பட்சிக்கும் அலி லூயா கத்தருடைய ஜனத்திற்காய் கத்தர் வைராக்கியம் கொள்கிறவர் என்று இந்த காலை வேளையிலே சொல்லி உங்களை தைரியப்படுத்துகிறார் உங்களுக்காக பேச யாரும் இல்லை உங்களுக்காக வழக்காடை யாரும் இல்லை என்று நீங்கள் அனாதையைப் போல தள்ளப்பட்டீர்களோ இல்லை கத்தரை நேசிக்கிற உங்களுக்காக அவர் கை ஓங்கி இருக்கிறது கத்திரை நேசிக்கிற உங்களுக்காக அவருடைய நியாயம் வெளிப்பட காத்திருக்கிறது கத்திரை நேசிக்கிற உங்களுக்காக சத்துருக்களை தேவன் வெட்கப்படுத்தப் போகிறார் சத்துருக்களை அக்னியால் பட்சிக்க போகிறார் கலங்காதருங்கள் அல்லா எனவே எந்த அளவுக்கு நாம் கத்தருடைய அன்பின் மேல கத்தருடைய வசனத்தின் மேல வைராக்கியம் கொள்கிறோமோ அதை காட்டிலும் பல மடங்கு வைராக்கியத்தை நேசமாய் பாசமாய் நம்மல் வைத்து நம்மை எந்த சூழ்நிலையும் வெட்கப்படுத்தாதபடி எந்த அக்கினியும் பட்சிக்காதபடி எந்த வெள்ளங்களும் மோதி அடித்துக் கொண்டு போகாதபடி கத்தர் நம்ம இருக்கிறார் கத்தர் நம்ம மேல் கரிசனையாயிருக்கிறார் சோர்ந்து போகாதருங்கள் இந்த நாளிலும் கூட கத்தருடைய கரம் உங்கள் மேல் இருப்ப நீங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் ஜபிக்கலாம் அன்பின் பரலோக பிதாவே இந்த நாளிலும் எங்களுக்காய் வயராக்கியம் கொள்கிற எங்கள் நேச பிதாவே எங்கள் சத்துருக்களை பட்சிக்க இறங்கி வருகிற எங்கள் நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம் ஜபத்தில் இணைந்திருக்கிற மக்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் நியாயத்தையும் வழங்குவீராக